பிப்ரவரி 30ஆம் தேதி. ஷூர் ஷூர் பிப்ரவரி 30, பிப்ரவரி 30, பிப்ரவரி 30. சொல்லிரவா?
இது வந்து பொட்டாசி மாசம்லாம், அதனால வெஜ் தான். உனக்கு வேணா திருப்பதி லட்டு வேணா வாங்கி வச்சிருக்கேன், வேணா வந்து தின்ட்டு போ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hello Divya Kalachi, நான் கண்டாரோலி கார்த்தி பேசுறேன்.
இந்த எருமை மாடுக்கு கண்டாரோலி கார்த்தின்னு சொல்றது ரொம்ப பெருமையா இருக்கு போல.
ஏன்டா டேய்
போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
ஓயோ போலான்னு சொன்னீங்கள, எங்க ஆயாவுக்கு வேற உடம்பு சரியில்லை, என்ன பண்றது?
இந்த பனைமரம் பனைமரத்துல வச்சு அப்படியே ராவு செத்த பயல.
ஓயோ முக்கியமா எங்க ஆயா முக்கியமான்னு கேக்குற. எனக்கு வந்து ஓயோ தான் முக்கியம்.
தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
பாருங்களேன், ஓயோ முக்கியமா இல்லாட்டா ஆயா முக்கியமா கேட்டதுக்கு ஆயாவை கழட்டி விட்டுட்டு ஓயோக்கு இன்னொரு ஆயாவை கூட்டு போறான். இதுக்கு நீ கழட்டி விட்டு ஆயாவை பெட்டரு.
குடிப்பியாடா? நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
என் செல்ல குட்டியே, என் அம்மு குட்டி, என் கரடி குட்டி.
டேய் பன்னிக்குட்டி, என் கருப்பு பன்னிக்குட்டி,
என் கப் கேக்கு, என் அச்சு முறுக்கு, என் தங்கம், என் வைரம், என் வைடூரியம், என் பப்பாளி பழமே, என் தக்காளி ரசமே.
தம்பி, நான் யாரு?
புறம்போக்கு.
இவ்வளவு சொல்லிட்டு கடைசியில் யோகா கிளாஸுக்கு வாடா செல்ல கூட்டிட்டு சொல்லுவா. உன்னை பத்தி தெரியும்டி, நீ எதுக்காக இப்பெல்லாம் ஐஸ் வைக்கணும்?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
அங்கிள்,
சொல்லுங்க ஆண்டி.
இந்த கழுத படத்தை வீட்டுல மாட்டினா யோகம் வருமாமே? ஆமாடா, உங்க படம் இருந்தா ஒண்ணு கொடுங்க அப்படின்னு.
எப்ப பாரு நக்கல்டி உனக்கு. இந்த கழுத போட்டோ. என்ன கழுதைய பார்க்கும்போது என்ன மாதிரியா இருக்கு? நீ தாண்டி அந்த கழுதைய.
உன்னை பார்க்கும்போது நெஞ்சம் பயமறியாத.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க, இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
உனக்கு பயமா இருக்காது, ஆனா உன்னை பார்க்கும்போது சின்ன பசங்களாம் ஐயோ பூச்சாண்டி வரான்னு சொல்லி பயந்தே ஓடி போயிருவானுங்க.
பதட்டமா இருக்குல்ல?
பதட்டமா இருக்கா? என்னையா பதட்டம்?
இல்ல, உங்க முகம் ஒரு கம்பீரமா இருக்குங்க.
இருக்குல்ல, இல்லன்னா அரிசி கடை நடத்த முடியுமா?
இங்க வாவே, எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு கிஸ் வேணும் தரியா?
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க. வலியக்க வந்த வாழைப்பழத்தை தோலோட நசுக்குன்னு முழுங்கு. இன்னைக்கு சாம்பிள் பார்க்காத.
இது என்ன புதுசா இருக்கு, அர்ஜென்ட்டா கிஸ் எல்லாம் வேணும்னு கேக்குறா. விட்டா அர்ஜென்ட்டா குழந்தை வேணும்னு கேப்பா போலயே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா நல்லா.
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? நல்லா இருக்கும்போது நம்ம
ஆப்பிள் போன போல.
எடுங்கடா. எடு.
பயந்துடக்கூடாது.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்? நீங்க சொல்லுங்க. என்னை பார்த்தா பாவமா இல்லையா?
சொன்னா கேளு, நீ எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே.
நீ இச்சி கொடுக்கறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அப்போதை வச்சு எதையோ ஒன்று காம பார்வையில் பார்த்துட்டு இருக்க. அப்படி என்ன பார்த்துட்டு இருக்கேன்னு கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
ஏன் மச்சி ஏன்? Why? I don't know why all the figures follow.
பாத்துப்பா, பென்சில் ஷார்ப்பா இருக்கு, அங்கிளுக்கு பேக் பெருசா இருக்கு, குத்திட போறேன்.
My oh, I am real rich feeling you are.
ஐயோ, 5 பைசா கூட இல்லையே.
எப்படியோ ஏதாட்டும் ஒரு ஃபங்க்ஷனில் போய் கும்பாட்டம் தான் ஆட போற. அதுக்கு ஏன் இப்படி மேக்கப் போட்டு இப்படி மாடர்ன் ட்ரெஸ் போட்டு மினிக்கிட்டு கிடக்க?
உன் அப்பா வீட்டு சொத்தா? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு. நான் வாங்கின சட்டியை கிழிச்சு போடுவேன், கிழிக்காம போடுவேன், உனக்கு என்ன?
நம்ம வீட்டுக்கு வாங்க, என்கிட்ட 2 பொண்ணு இருக்கு, நல்லா பழகுங்க.
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ அந்த மாதிரி புரோக்கரா நீ? அதானே நினைச்சேன், இந்த கவிதை வந்து நினைச்சேன். புரோக்கர் பையல அடுத்து கிழிச்சு போடுவேன், பொம்பளை புரோக்கர் நீ.
பிடிச்சா கட்டிக்கங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸாவே இருப்போம். இது அங்கவை, இது சங்கவை.
வேணாம்டா வேணாம்டா வேணாம்டா.
ரெண்டு பேருக்கும் முடி நீளமா இருக்கு. உடனே பொண்ணு நினைச்சு பின்னாடியே பெறாதீங்க தோழர்களே. இப்போ யாரு வந்து பொண்ணு யாரு பையன்னு கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இந்த உலகம் வான
பரதேசி நாயே, புள்ளைய குடுக்கறதுக்கு முன்னாலே சொல்லிட்டு குடுத்துருக்கணும், இல்ல ஜட்டியாவது அவுத்து குடுத்துருக்கணும்.
நீ அடிக்கடி சொல்லுவியே, என் வழி தனி வழின்னு. அம்பரியோட வழி கூட தனி வழிதான்.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
பார்த்தாலே தெரியுது உங்க வழி தனி வழின்னு. தலைவி இலக்கியாக்கு டஃப் கொடுக்க தீப்பொறியை இறக்கியாச்சு. இம்மா காட்டை அழிக்காம விடாது.
புலம்புறதுல எனக்கு போட்டியா? எது? யாருடா அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
என்ன கருமையா இது?
இவ வந்து இந்த ட்ரெஸ் போட்டுட்டு அப்படியே நடு ரோட்ல நடந்து போகணும். அப்போ மோப்பம் பிடிச்சி தெருநாயி மாடு எல்லாமே இவளை துரத்தணும். அப்பந்தான் இவ அடங்குவா.
வாராயா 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 வாராயா, என்னை ஒண்ணு செஞ்சிடாத. அம்மா திக்கிருச்சே திக்கிருச்சே.
Showing you my strength, okay?
Layla, Layla. ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ. ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
La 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 la. Oh, oh.
Oh my God, Layla, Layla.
இதை நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும் உமன்.
அணைக்க சொல்லி என் நெஞ்சில் குருவி சொல்லுது.
டைப்பா சிரிக்கிறா, பாயிண்ட்லயே அடிக்கிறாளே.
கிட்ட கிட்ட வா வான்னு காதல் வந்து கை நீட்ட.
இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது, வேற யார்கிட்டயாவது.
இவ வந்து சும்மா கூப்பிட்டா கூட போயிடலாம், ஆனால் காதல்னு சொல்லி கூப்பிடுதா. சத்தியமா எவனும் போயிடாதீங்கடா. அதுக்கடுத்து நடு ரோட்டில் தான் நிற்க வேண்டியது நிலமை வரும்.
லேசா புழுங்காவே கண்டுபிடிச்சிருக்காங்களே. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல.
உங்க லைஃப்ல எதுனா ரொம்ப ஆசைப்பட்டீங்க?
ஒண்ணுமே ஆசைப்படாத, ரெண்டு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்.
அட பொம்மால.
அடே, இங்கே ஒரு கல்யாணம் பண்ண பொண்ணு இல்லைன்னு நிறைய நடிச்சு ஏக்கத்தில் இருக்கானுங்க. உனக்கு ஒன்று பார்த்தாதானே ரெண்டு. உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி ஃபஸ்ட் நைட்டில் வலிக்கு விழுந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடணும், அப்போ தான் நீ அடங்குவ.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியும். பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
அங்கே பாரு. டேய் பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
பெரிய வித்தகாரியா இருப்பா போலயே. முன்னக்கூடியே தெரிஞ்சிருக்கு இந்த ட்ரெயினுக்கு வந்தால் கண்டிப்பாக சீட்டு கிடைக்காது, கீழே தான் உட்காரணும். அதுக்காகவே கஷ்டப்பட்டு ஒரு சேரை தூக்கிட்டு வந்திருக்கா பாருங்களேன். உண்மையாவே பெரிய மூளைக்காரி தான்.
அதாலே வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ், அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ், அதான் வர்கீஸ்.
Mira, agarra esa vaina y oye, que si se mete eso arriba te voy a dar con ella.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
பாவம்டா அந்த நாய், உனக்காக எவ்வளோ நேரம் அதை பிடிச்சிட்டு நிற்கணும் பாரு. ஒழுங்கா சோறு போட்டுரு, இல்லாட்டா உனக்கு கடிக்காத இடத்துல கடிச்சிடாம.
என்ன வருது?
என்னத்துல போறீங்க லூசு பயலுவலா? எனக்கு ஒரு மயிரும் தெரியாது.
வண்டியில நெல் வந்தா கூட பரவாயில்ல, இது என்னடா புதுசா வண்டியில கோயில் யானையெல்லாம் ஏத்திட்டு வரிய?
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.